நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சாப்பிட்டதும் இலையை மூடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில அசுப காரியங்களுக்கு போயிருந்தீங்கன்னா அந்த பக்கம் மூடிக்கலாங்க. ஸோ அந்த பக்கம் மூடும் போது கெட்ட காரியத்துக்காகவும், இந்த பக்கம் மூடும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காரியத்துக்காகவுமே ஒரு சிலர் சொல்லப்பட்டிருந்தாலும் இது மரியாதையின் காரணமாக கூட இப்படி பண்ணலாங்க. ஸோ இது ஒரு இலையை நம்ம மூடும் போதுங்க அதிலிருந்து எச்சில் இருக்கிற ஒரு சாதங்களோ மற்ற ரசம் சாம்பாருக்களோ அடுத்தவங்க மேலே தெறிக்கும் அப்படின்றதுக்கோசரம் இது நம்ம பக்கமே வந்துட்டால் பரவாயில்ல அப்படின்னு ஒரு அந்த ஒரு இதுக்கும் நம்ம பக்கம் மூடுவோங்க. இந்த பக்கம் மூடுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அசுப நிகழ்ச்சிகளுக்கு அந்த மாதிரி பண்ணுவோம். அதனால் பொதுவாகவே ரெண்டு பக்கமே நம்ம பக்கமே மூடிட்டாலும் ஒன்றும் தவறு எதுவும் ஒன்றும்லாம் இல்லைங்க. ஸோ அந்த அசுப நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி இதுக்கும் ரெண்டு வகையாக பல வகைகளை பிரிக்க சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஸோ இலைகள் அப்படின்றது பொதுவாக அசுப காரியங்களுக்கு அப்படின்றத விட பொதுவாக நேராக விட்டுட்டிங்கன்னா கூட நல்லதுங்க. அதில் ஒன்றும் பெருசாக நம்ம ஒன்றும் நிலைப்பாடுகள்ன்றதும் இல்லைங்க. இலையை மூடக்கூடாது, அசுப நிகழ்ச்சிகளுக்கு மூடலாங்க. மற்றபடி சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா மேக்ஸிமம் மூடாமல் இருக்கலாங்க. அது மாதிரி விட்டு போட்டு போயிட்டு இருக்கலாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.